அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் காலையிலேருந்து கமெண்டில் கேட்டே இருக்கீங்க, அண்ணா என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க, நீங்கள் கிஃப்ட் கொடுத்தீங்களா அப்படின்ட்டு. அண்ணா கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு வந்து நினச்சி பார்க்காத அளவில் ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. அது நான் என்னென்னு ரெண்டாவது சொல்கிறேன். நான் வந்து காலையில் தான் பாட்டு முடிஞ்சு வந்தேன். விட நான் ஒரு ஏழு மணி ஏழரைக்கு தான் வீட்டுக்கே வந்தேன். காலையில் சாப்பாடு வரும்போது வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கலையா, அதுக்கப்புறமா வந்து நம்ம கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற வாங்கிட்டு வந்துட்டேன். மதியம் சாப்பாடு சமைக்கலை, சாப்பிட்டதோட ஒரே தூக்கம்தான். ஏன்னா வந்து இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு லீவா, அப்போ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாம். மூத்தவளுக்கு வேறு பர்த்டே வருது, அப்போ அவளுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அப்படி தான் எங்கள் வீட்டுக்காரங்க எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. செட்டிக்குளத்தில் இருக்கக்கூடிய குறிஞ்சி ஹோட்டலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். அங்கே வந்து சாப்பாடு நாங்கள் வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணியும் வந்து ஃப்ரைட் ரைஸும் வந்து கேட்டிருந்தோம். எங்களுக்கு வரவே இல்லை, ரொம்ப லேட் ஆகிட்டு. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சாதா சாப்பாடு, அவங்களுக்கு உடனே வந்துச்சு, அவங்க சாப்பிட்டு முடிச்சிருவாங்க போல். ஆனால் எங்களுக்கு சாப்பாடு வரல, ரொம்ப லேட் ஆகிட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறமா சாப்பாடு வந்துச்சு, சாப்பிட்டோம். பிள்ளைங்களெல்லாம் சாப்பிட முடியலை, கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க, எல்லாமே வேஸ்ட்டு தான் கிட்டத்தட்ட. வேற என்ன செய்ய, பிள்ளைங்க வந்து நான்வெஜ் தான் சாப்பிடணும், பிரியாணி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை. சரி அவங்க வேற ஆசைப்படுறாங்கல்ல, சரி சாப்பிடட்டும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு நான் வந்து வாங்கிக்கலை, அவங்க வச்ச மிச்சத்தானே தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கலாம், அவளுக்கு வர பர்த்டே வந்து கிட்ட வருது. பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி அவளுக்கு பர்த்டே, வரக்கூடிய திங்களுக்கு அடுத்த திங்கள். ஆமாம், சரி அப்போ அவளுக்கும் ட்ரெஸ் எடுத்துருவோம். அடுத்த வாரம் நமக்கு நிகழ்ச்சி இருக்குது, அவளுக்கு வேற பரீட்சை இருக்குது, அவளையும் கூட்டிகிட்டு வந்து அப்போ லீவுனாலே எடுத்துருவோம். ஆனால் நாளைக்கு சிவராத்திரி அன்னைக்கு நமக்கு ப்ரோக்ராம் இருக்குது. அப்புறம் இந்த வாரத்தில் வந்து நம்ம ரொம்ப நெருக்கடி ஆயிடக்கூடாது, நம்ம வந்து ட்ரெஸ் இன்றைக்கே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம மெயினாக வெளியே வந்தது, துணி எடுக்கிறதுக்காக தான். எவ்வளவோ துணி எடுத்து எடுத்து கொடுத்து கொடுத்து நான் அவளுக்கு வச்சு வச்சு பார்த்தேன். அவளுக்கு எதுவுமே பிடிக்கல, பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி எல்லாமே தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தா. நல்லா தான் இருந்துச்சு எல்லாமே, வந்து ரேட் அதிகம்தான் இருந்தாலும் சரி பர்த்டேல நம்ம ரேட்டு பார்க்க வேண்டாம் அப்படின்ட்டு சரி எவ்வளோ வேணாலும் அவள் அவளுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக நான் நம்ம அன்னைக்கு கடைக்கு வந்து அவளை கூட்டிகிட்டு வந்து தான் எடுக்கிறோம். ஆனால் நான் என் எவ்வளோ வச்சு வச்சு பார்த்த பிறகு அவளுக்கு எதுவுமே பிடிக்கல, எல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருப்பா. நமக்கும் எடுக்க ஆசையாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து நமக்கும் ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு இப்போ வேண்டாம், தேவையில்லாமல் இருக்கு எடுத்துக்கிட்டு. எவ்வளோ ட்ரெஸ் எடுத்து போட்ட பிறகும் அவள் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. நாங்கள் எடுத்து கொடுத்த கலர் எதுவுமே அவளுக்கு பிடிக்கல. அவங்க அப்பா வந்து ஒரே ஒன்று தான் பார்த்தாங்க, அது அவங்களுக்கு பிடிச்சிருந்து உடனே இதை எடுத்துக்க உனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே சரின்னு சொல்லியாச்சு, பார்த்துக்கோங்க. சரி இருக்கட்டும். லிஃப்ட்டில் வந்து தான் வந்தோம். லிஃப்ட்னாலே பிள்ளைங்களுக்கு ரொம்ப பயம். இவருங்க காது கண்ணெல்லாம் பொத்தி வச்சுட்டு இருக்காங்க. இதில் அப்படி என்ன இருக்குது? வந்த லிஃப்ட்டில் வந்தால் வாந்தி வருதுன்னு சொல்கிறாங்க, காருக்கு போனால் வாந்தி வருதுன்னு சொல்கிறாங்க. என்ன பிள்ளைங்களோ தெரியலை. இங்கே பாருங்கள் லிஃப்ட்டில் வந்துட்டு.
காதை மூடி வச்சிருக்கா லிஃப்ட் லிஃப்டில் வந்து என்னத்துக்குன்னு தெரியல. சரி, அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம ட்ரெஸ் எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு. ட்ரெஸ்ஸு எடுத்ததோட வந்து சின்னவா சின்ன பொண்ணு வந்து அவளுக்கு மட்டும் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்க, அப்போ எனக்கு கிடையாதா, எனக்கு ஒன்று எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. அங் பாரிஸில் தான் ட்ரெஸ் எடுக்கணும்னு ரொம்ப நாளாக வந்து பிள்ளைங்களோட ஆசை. அதுக்காக இன்றைக்கி நம்ம நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய பாரிஸ் துணி கடைக்கு தான் போனோம். அங்கே மூத்தவளுக்கு துணி எடுத்தாச்சு. இனி வந்து சின்னவளுக்கு எடுக்கணும் பார்த்தீங்களா. அவளுக்கு பர்த்டே இல்லை, இருந்தாலும் சும்மா ஆசைப்படுற அக்கா பர்த்டேக்கு எனக்கு ட்ரெஸ் வேணும் அப்படின்றப்ப சிம்பிளாக எதா ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதிகமாக துணி எடுக்கக்கூடிய கடை எதுன்னு பார்த்தீங்கன்னா சுப்புலட்சுமி தான் போவோம். எந்த கடை யார் யாருனாலும் கடைசி சுப்புலட்சுமியில் தான் போய் எடுப்போம். இன்றைக்கி தான் பாரிஸில் வந்து மூத்தவளுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கோம். இனி ரெண்டாவது உள்ளவளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். அதுக்கு நம்ம வந்து சுப்புலட்சுமியில் போய் எடுக்கலாம், சிம்பிளாக ஏதாவது எடுக்கலாம் அப்படின்ட்டு வண்டி எடுத்துக்கிட்டு சுப்புலட்சுமி கிளம்பியாச்சு. நாலு பேருமே நாங்கள் வண்டியில் தான் போயிருந்தோம். காருன்னு சொன்னால் வந்து அங்கே எங்கேயுமா எங்கேயுமே விட கஷ்டமாக இருக்கும். பைக்குனா எங்கே வேணாலும் நிப்பாட்டிட்டு நம்ம உடனே எடுத்துடலாம். அதுக்காக தான் வந்து பைக்கில் போகிறது. ஆனால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது நாலு வாரம் போகிறதுக்கு. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். சுப்புலட்சுமிக்கு வந்துட்டோம். இதுதான் சுப்புலட்சுமி கடை. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சுப்புலட்சுமி கடையில் வந்து சின்னவளுக்கு துணி எடுத்தாச்சு. அவளுக்கு சிம்பிளாக தான் எடுத்திருந்து. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காரங்க வந்து நான் உனக்கு கொலுசு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு காதலர் தினம் இல்லையா, ஏதாவது உனக்கு வாங்கி தரணும், அதனால கொலுசு வாங்கி தரேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் வேண்டாம் இப்போ எதுக்கு அப்படின்னு. இல்லை வந்து பிடிவாதமாக நான் வாங்கியே தருவேன்னு சொல்லிட்டு கொலுசு கடையை கூட்டிகிட்டே போயிட்டாங்க. அங்கே வந்து பார்த்தா எனக்கு வெள்ளி விலையெல்லாம் அதிகம். அப்பப்பா என்ன விலை! சிம்பிளாக கொலுசு எடுத்தாலுமே வந்து இருபதாயிரரூவா இருபத்தி ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி வருது. இனியெல்லாம் வந்து தங்கம் வெள்ளி வாங்குறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். இருந்தாலும் எனக்கு வந்து இந்த ஜாலர் கொலுசு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அதனால வந்து கிராமம் கொஞ்சம் கம்மி தான். சரி அப்போ நம்ம இதே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே இன்னைக்கு எடுத்துகிட்டே. ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறிருக்கு. ஏன்னா ஜாலர் கொலுசு எடுக்கணும் எடுக்கணும்னு பல தடவை நினச்சிருக்கேன், நடக்கவே இல்லை. இன்னைக்கு தான் வந்து அது நடந்திருக்கு. கொலுசு வாங்கியாச்சு. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆவின் பாலகத்தில் வந்து பிள்ளைங்களாம் ஆளுக்கு ஒரு ஐஸு வந்து குடித்தாங்க. அப்படியே இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே சரி இவ்வளோ பெரிய கிஃப்ட் நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்களே, அப்போ இவங்களுக்கு நம்ம ஒன்றுமே கொடுக்கலையே அப்படிங்கிறதுக்காக சரி இதில் இருக்க பூவாவது பறித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு ரோஜா பூ அன்றைக்கி பார்த்து பூத்துருந்து சரியாக விரியலை. அந்த பூவை பறித்து இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு காதலர் தின கிஃப்டாட்டு நான் இந்த பூவை தான் வந்து கொடுக்க போகிறேன். ஒரு அக்கா, நம்ம பாசமான அக்கா ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு ரோஸ் கொடுத்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி அவங்களுக்காக இந்த ரோஸை நம்ம இன்னைக்கு கொடுத்துடலாம் அவங்களுக்கு. நான் காலையிலே கேட்டிருந்தேன், இந்த மாதிரி ஒரு ரோஸ் வந்து கொடுக்க மாதிரி ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் அப்படின்னு. வீடியோ ஒன்று வேண்டாம் போறியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, நமக்கு எவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காங்க, நம்ம ஏதாவது கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ரோஸை இன்னைக்கு வாங்கி கொடுத்தேன். சத்தியமாக நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ரோஸ் வாங்கி தலையில் வந்து இன்னைக்கு ரோஸ் வச்சாச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கக்கூடிய நிறைய நல்ல நல்ல சப்ஸ்கிரைபர்லாம் நமக்கு வந்து கிடச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் எல்லாம் எப்படி உங்கள் வீட்டுக்காருக்கு நீங்கள் வந்து காதலர் தினம் சொன்னீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.